ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் வாங்கினது பொருளுக்கு இவ்வளோ லாபமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்லைனில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. அது என்னன்னு சொல்கிறேன், பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஆன்லைனில் எந்த பொருள் வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லரிங்க்கான பொருள் தாங்க வாங்கியிருக்கோம். டெய்லரிங் பொருள் வந்து ப்ளவுஸுக்கெல்லாம் வைக்கிற ரோப்பு வந்து தான் வாங்கினேன். நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து ஆன்லைனில் வந்து ரொம்ப வாங்கினது கிடையாது. ரெண்டு வாட்டி மட்டும் ஒரு சேரீ ரெண்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்தது பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நான் போட்டது ஒரு மாதிரி இருந்துச்சு, அது வந்தது ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால் எனக்கு பிடிக்கல. நான் எதுவுமே வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்க மாட்டேன். நான் வந்து டெய்லரிங் சம்மந்தப்பட்ட பொருளோ எதுவாக இருந்தாலும் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிக்கு தாங்க போய் வாங்கிட்டு வருவோம். எங்களுக்கு வந்து ஆரணி தான் கொஞ்சம் பக்கம். பக்கத்துலனா வந்து ரொம்ப பக்கம்லாம் கிடையாது. எங்கள் ஊருக்கும் ஆரணிக்கும் பதினேழு கிலோமீட்டர் தூரம் இருக்குது. ஏதாச்சும் வேணும்னா வந்து நாங்கள் அங்கே தான் போய் வாங்கிட்டு வருவேன். எப்போவுமே வந்து லேஸில் கொக்கி, அதுக்கப்புறம் நூல் எது வேணும்னாலும் வந்து நாங்கள் ஆரணியில் தான் போய் வாங்கிட்டு வருவேன். சரி, இது வந்து ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு கலர் கொண்ட பீஸ் வந்து கொஞ்சம் கம்மி ரேட்டில் தான் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ட்ரு போட்டிருந்தேன். ஆர்ட்ரு போட்ட ஒரு பத்து நாள் கழித்து வந்ததுங்க எங்கள் வீட்டுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன ரோலாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. எடுத்து பிரித்து பார்க்கும்போது இது எவ்வளோ மீட்ரு இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அளந்து பார்த்தேன். அளந்து பார்க்கும்போது வந்து ஒரு பத்து மீட்ரு இருக்குதுங்க. ஒரு ரோலில் வந்து பத்து மீட்டர் இருக்குது. பத்து மீட்ருனா பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ப்ளவுஸுக்கு வந்து ஒரு மீட்டர் வைப்போம். ஒரு மீட்ரு வைக்கணும் வந்து பத்து மீட்ரு வந்து ஒரு பத்து ப்ளவுஸுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணுவோங்க. நான் வந்து ஒரு ப்ளவுஸுக்கு ரோப் வச்சு தைச்சி கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா வாங்குகிறேன். இருபது ரூபான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பத்து ப்ளவுஸுக்கு வச்சு தைக்கும்போது நம்மளுக்கு ஒரு ரோல்லே வந்து இரநூறு ரூபா கிடைக்குங்க. எங்கள் ஊரில் வந்து இன்னும் ரெண்டு டெய்லர் இருக்காங்க. வேணும்னாலும் வந்து ரோப் வந்து வாங்கிட்டு போவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மீட்ரு பத்து ரூபான்னு சொல்லிட்டு கொடுப்பேன். பத்து ரூபான்னு கொடுத்தாலே வந்து ஒரு ரோலில் நூறுரூபா கிடைக்குங்க. நூறுரூபான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பதினாறு ரோல் வந்து ஆயிரத்தி அறநூறுபா கிடைக்கும். நான் வந்து இதை எவ்வளோ காசு கொடுத்து வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது ரூபா கொடுத்து நான் வாங்கினேங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடி வாங்கின ரோப்லாம் வந்து கடையில் போய் வாங்கிட்டு வருவேன். ஆனால் அது வந்து மீட்ரு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருபதுலேருந்து இருபத்தஞ்சி மீட்ரு வரைக்கும் இருக்கும். அது வந்து ஒரு ரோலு எண்பது ரூபாயோ நூறு நூறுரூபான்னு நினைக்கிறேங்க. நூறுரூவா கொடுத்து வாங்கி நூறுரூவா கொடுத்து ஆன்லைனில் வாங்கிட்டு வருவேன். அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ இது லாபமாக தெரியுது. ஆனால் நீங்களும் கண்டிப்பாக சொல்லுங்கள், இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்தா ஒர்த்து இல்லையா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானுமே தெரிஞ்சுக்கிறேன். இதுக்கப்புறம் ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணலாமா வேண்டாமான்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எடுத்துகிட்டு வந்து நம்ம ரேக்கில் அடுக்கி வச்சுட்டேன். அடுக்கி வச்சுட்டு ஏற்கனவே இருக்கிற லேஸ்லாம் இது. நான் வந்து ஏற்கனவே ப்ளவுஸுக்கெலாம் வந்து ஒரு copper colour, silver colour, gold colour இது மூணு தான் வந்து வாங்கி வச்சுருப்பேன். எது வேணும்னாலும் எந்த ப்ளவுஸுக்கு வேணாலும் மேட்ச் பண்ணி தைச்சிப்பேன். அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா நைட்டி எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். நைட்டி ப்ளவுஸு நான் ஏற்கனவே வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், நானே வந்து நைட்டி ப்ளவுஸுங்க எல்லாமே பாவாடை எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு.
அதுதாங்க இதெல்லாம் வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா பூ போட்ட ப்ளவுஸு ஒரு மீட்ரு ஒரு மீட்ரு சாதா ப்ளைன் ப்ளவுஸும் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா லைனிங் பிட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேங்க. நான் வந்து மொத்தமாக ரோல் வாங்க மாட்டேன். இது வந்து எண்பது பாயிண்ட்டு பிட்டு தான் வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். எப்போயாச்சும் ஆரணிக்கு போகும்போதெல்லாம் வந்து நான் ஒரு நாற்பது ஐம்பது பீஸ் வந்து வாங்கிட்டு க கட் பண்ணி எண்பதில் கட் பண்ணி வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். இந்த மாதிரி லைனிங்கெல்லாம் நானே வச்சுருக்கிற போது கஸ்டமர் வந்து துணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா சேரீ மட்டும்தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. லைனிங்கெல்லாம் நானே போட்டு வாங்கிப்பேன். தைச்சிட்டு அதுக்கு லைனிங் சார்ஜ் எல்லாம் தனியாக வாங்கிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாவாடை பாவாடையும் வந்து நம்மக்கிட்ட சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பலாம் வந்து வாங்கிட்டு வந்து வைக்க மாட்டேங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.